வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற வாரத்தின் மேஷ ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் ஜூலை மாதம் 29ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள மேஷ ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக மேஷ ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் தங்களின் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த நலமான ஒரு சூழலை தருவார். இருப்பினும் எதையும் அதிகமாக நினைத்து மனதில் சிந்தனை செய்வதால் தங்களுக்கு மன அழுத்தத்தை கொண்டு வந்து சேர்ப்பீர்கள் நீங்களே. ஆகவே உங்களின் இந்த தேவையற்ற சிந்திக்கும் உங்கள் பழக்கத்தை தவிர்த்து தங்களின் மனதில் அமைதியை மேம்படுத்த நீங்கள் சிறந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அது சார்ந்து விளையாட்டு, காட்சி ஊடகம் பார்ப்பது, நடைப்பயிற்சி செய்வது போன்றவற்றில் உங்களுடைய மனதை செலுத்தி அழுத்தத்தை குறைக்க வேண்டும். இதனால் மேஷராசி மக்கள் இந்த வார இறுதியில் நீங்கள் உங்களின் வெற்றியை நல்ல விதமாக பெற முடியும். மேஷராசியை பொறுத்து குரு பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் மேஷராசி மக்களின் செல்வம் மற்றும் பண மதிப்பு இந்த வாரத்தில் உயரும். மேலும் தங்களின் குடும்பத்திற்கு தேவையான பயனுள்ள பொருட்களை வாங்குவதற்கு இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தங்க நகைகள், வீடு அல்லது நிலத்தில் முதலீடு செய்வதும் நல்லது. அது உங்களிடம் இருக்கும் பணத்திற்கு தகுந்தவாறு நீங்கள் திட்டமிட வேண்டும். இதனால் மேஷராசி மக்களின் எதிர்காலத்தில் தங்கள் வாழ்விற்கு நல்ல லாபத்திற்கு பெறுவதற்கு உண்டான வழிகளை தேடி நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். மற்றும் இந்த வாரம் உங்கள் பெற்றோரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அதில் அவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கிறது. கவலையேற்று அவர்களை நீங்கள் ஆதரியுங்கள். இதன் காரணம் உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாகனம் அல்லது சொத்து வாங்க திட்டமிடலாம். அது உங்களுடைய மனம் விரும்பும் செயலானால் அதில் வெற்றி பெறுவீர்கள். வேலையில் இருக்கும் மேஷராசி மக்கள் ஒருவரை நீங்கள் விரும்பினால் இந்த வாரம் அவருடன் அல்லது அவளுடன் பேசும்போது மிகவும் கண்ணியமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அவரின் உள்ளத்தை கெடுக்கும் வகையான வார்த்தைகளை சொல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் அவருடன் அல்லது அவருடன் பேசும்போது குறிப்பிட்ட இடைவெளியை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதனால் உங்களுடைய நட்பு வட்டம், காதல் வட்டம் உயரும். மேஷராசி மாணவர்கள் தங்களின் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் இந்த வாரம் தங்களின் படிப்பில் சிறப்பான வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. இது தவிர உயர்கல்வி படிப்பில் இருப்பவர்களுக்கு சாதகமான பலன்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். காரணம், இந்த வாரத்தின் நேரம் உங்களின் போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. இந்த வாரம் உங்கள் மனைவி உங்களுடன் விளையாட்டாக பேசும் வார்த்தைகள் அல்லது கேலி பேச்சுக்கள் உங்களை பகிரங்கமாக சில நேரங்களில் அவமானப்படுத்துவதாக இருக்கக்கூடும். இது நீங்கள் வாழும் சமூகத்தில் உங்கள் நற்பெயரையும் பாதிக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆகையால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை அதிகமாக்காமல் கண்டும் காணாத மாதிரி எதையும் செய்யாமல் இருக்க ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொள்ள வேண்டும். அமைதியுடன் அந்த இடத்தை விட்டு நகர்வது நலமாக இருக்கும். மேஷராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது குடும்பத்தில் செலவு செய்யும் காலத்தில் சில கட்டுப்பாடுகளுடன் செலவு செய்யுங்கள். இல்லை என்றால் தங்களின் துணையும் உறவும் வரம்பு மீறி பேசி வார்த்தைகளை விட்டு விடுவார்கள். இது உங்களின் மனதை பாதிக்கும் என்பதால் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் பேசும் வார்த்தைகளில் பண்பு தேவை என்பதை மறக்காதீர்கள். இதனால் நல்ல ஆதாயத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும். குடும்பம் மகிழ்ச்சியாக வாழும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் முருகரை வணங்கி ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் செய்வது நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.